பல்கலைக்கழகம் என்பது மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்திலே இதற்கு முன்னால் இருந்த இணைவேந்தர் அவர்கள் செய்த ஊழலினுடைய முழு தவறுகளினால் இந்த பல்கலைக்கழகம் மிக மோசமான நிலையை எட்டி, இந்த பல்கலைக்கழகத்திலே பணியாற்றுகின்ற ஒரு 5000 பேரை வேலையை விட்டு எடுக்க வேண்டும், இல்லை என்றால் பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கு பாதி சம்பளம் தான் தர முடியும் என்ற நிலையை கொண்டு வந்தபோது நாங்கள் ஜாக் கூட்டமைப்பின் சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை அரசுடைமையாக்கினால் மட்டும்தான் இந்த பல்கலைக்கழகத்தை காப்பாற்ற முடியும் என்ற நிலையில் இந்த பல்கலைக்கழகத்தை நாங்கள் காப்பாற்றினோம். அதே போல எங்களுடைய போராட்டத்தின் விளைவாக அண்ணாமலை பல்கலைக்கழகம் அரசுடைமையாக்கப்பட்டது. 2012 அரசுடைமையாக்கப்பட்டு இன்று வரையிலே கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளாக இந்த ஆசிரியர், ஊழியர்கள், ஓய்வூதியர்கள், இங்கே இருந்து அயற்பணியிட மாற்றம் செய்யப்பட்டவர்கள் படுகின்ற இன்னல்களும் துன்பங்களும் சொல்லவே முடியாது. அரசு ஊழியர்கள் என்னென்ன சலுகைகளை அடைகிறார்களோ அதில் எந்த சலுகைகளும் இந்த ஊழியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு கிடைப்பதில்லை. என்னன்னா ஏதோ சம்பளத்தை மட்டும் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதானே தவிர வேற எந்த விதமான அடிப்படை உரிமைகள் கூட இங்க கிடைக்கல. இங்கேருந்து டெப்டேஷன் போனவங்களுக்கு அவங்க இங்கேருந்து போன அந்த தோழர் அங்க வேலை செஞ்சுட்டு இருப்பார். அவரு கூட அதுக்கு பின்னாடி அந்த அங்க வந்து சேர்ந்தவர் கண்ணை இழுத்த மாதிரியே இவருக்கு மேல அசிஸ்டன்ட் ஆவாரு, சூப்பரண்ட் ஆவாரு, ப்ரொமோட் ஆகி போயிட்டே இருக்கார். என் தோழன் அங்க போய் அங்க வேலைக்கு சேர்ந்தவன் அந்த என்ன டெசிக்னேஷன் வந்தா அதே டெசிக்னேஷனா இருக்கான். அப்ப இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இந்த அரசு எடுத்திருக்கணும் இந்நேரம். ஆனா எந்த விதமான தீர்வையும் 13 ஆண்டுகளாக எடுக்கல. ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அந்த பென்ஷனுடைய பலன்கள் இதுவரைக்கும் கிடைக்கல. 13 வருஷமா கிடைக்காம இருக்கும்போது நாங்க எவ்வளவு காலம் தான் பொறுத்திருக்கிறது? எங்களுடைய பொறுமையின் எல்லைக்கு போய் இன்னைக்கு கடந்து இந்த ஒரு இறுதி கட்டத்துல கார்னர் பண்ணப்பட்டு இங்க வந்து நாங்க உட்கார்ந்துருக்கோம். 12 நாட்களாக ஒரு காத்திருப்பு போராட்டம். இந்த வெயில்ல அரசே அறிவிக்குது, காலமுறை 9 மணிக்கு மேல வெளில வராதீங்க, 3 மணி வரைக்கும் வீட்டுக்குள்ள இருங்கன்னு. இப்படிப்பட்ட இந்த வெயில் காலத்துல ஒரு அரசு அறிவிப்பை தாண்டி ஒரு அரசுடைய கண்ட்ரோல்ல இருக்க ஒரு பல்கலைக்கழகத்துல 12 நாட்களாக ஒரு காத்திருப்பு போராட்டத்தை வேகாத வெயில்ல நாங்க நடத்திட்டு இருக்கோம். இதுவரையில எங்களுக்கான தீர்வு கிட்டவில்லை. அந்த தீர்வு கட்டாயமாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தாயுள்ளம் கொண்டவர் கொடுப்பார் என்ற நம்பிக்கை இன்றளவுக்கும் எங்களுக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். என்ன அடிப்படையான சில விஷயங்கள் தான் கேட்கிறோம். இங்கேருந்து டெப்டேஷன் போனவங்களை அந்தந்த துறைகள் எல்லாம் அப்சர்வ் பண்ணீங்க.
ஏன் அப்சர்வ் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்கிறோம்னா, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமைகளும் சலுகைகளும் அங்க பண்ணாதான் கிடைக்கும். அதை விட கொடுமை என்னன்னா, நீங்க இங்க இருந்து 12,500 பேர் இருக்காங்க. இப்ப பல்கலைக்கழகத்துக்கு ஒரு சாங்ஷன் ஸ்ட்ரென்த்னு பாத்தீங்கன்னா அவங்க 2500ல இருந்து 3000க்குள்ளதான் அதிகபட்சமா நான் சொல்றேன். அதிகபட்சமா பண்ணாங்கன்னா அவ்வளவுதான் பண்ணுவாங்க. மீதி இருக்கிற 10,000 பேருக்கு இங்க இருக்கிற ஒரு 3000 பேருக்கும் சேர்த்து 13,000 பேருக்கு பல்கலைக்கழகத்துல பென்ஷன் கொடுக்கணும். 13,000 பேருக்கு இதுக்கு முன்னாடி வேற பென்ஷன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் சேர்த்தா ஒரு 15,000 பேருக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல பென்ஷன் மட்டும் கொடுக்கணும். அப்ப 2500 பேர் பல்கலைக்கழகத்துல ஆசிரியர்கள் ஊழியர்கள் பணியாற்றுவாங்க. ஆனா 13,000 பேருக்கு பென்ஷன் கொடுக்கணும். இது எப்படி நடைமுறை சாத்தியமா இருக்குமா? அது எப்படி பண்ண முடியும் பல்கலைக்கழகத்துல? ஏன்னா 2500 பேர் பல்கலைக்கழகத்துல வேலை செஞ்சு சம்பாரிச்சு 15,000 பேருக்கு எப்படி பென்ஷன் கொடுக்க முடியும்? அப்ப இந்த பல்கலைக்கழகம் விரைவில் ஊத்தி மூடணும், இல்ல மூடிட்டு போகணும் அப்படிங்கிற நிலைப்பாடு அரசு எடுக்குதா அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. அப்ப இதை பத்தி சிந்திச்சு உடனடியாக இதே மாதிரி டெப்டேஷன் பண்ணவங்கள அங்கங்க அப்சர்வ் பண்ணாதான் இந்த பல்கலைக்கழகம் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். அப்படி இந்த தீர்வு கிடைக்கிறதுக்காக தான் நாங்க முயற்சி பண்றோம். இந்த பல்கலைக்கழகம் நல்லா இல்லைன்னா இந்த சிதம்பரம் வட்டாரமே அழிஞ்சு போயிடும். இதை வச்சுதான் இங்க இருக்கிற எல்லாமே, ஒரே ஒரு நடராஜ கோயிலை தவிர வேற எதுவுமே கிடையாது. இந்த பல்கலைக்கழகத்தினாலதான் எல்லாமே இருக்கு. அப்ப இந்த பல்கலைக்கழகம் சீரமைக்கப்பட வேண்டும். இங்கே மாணவர்களின் சேர்க்கைகள் அதிகப்படுத்த வேண்டும், அதனுடைய தரத்தை உறுதிப்படுத்த வேண்டும். இதே போல பல விஷயங்களை போராடுகின்ற ஒரு அமைப்பாக தான் நாங்க இருக்கிறோம். இந்த ஊழியர் சங்கம், ஆசிரியர் சங்கங்கள்லாம் வெறும் அவங்களுக்கான கோரிக்கைகள் மட்டும் எந்த காலத்திலையும் போராடல. இந்த பல்கலைக்கழகத்துல நடந்த ஊழல்களை கண்டித்து 81ல இருந்து சிறை சென்ற வரலாறு இந்த சங்கங்களுக்கு தான் உண்டு. பல்கலைக்கழகத்துல நடக்கிற தப்பை தடுத்து நிறுத்துங்கன்னு 1200 பேர் 81ல போனோம். 94ல 2500 பேர் போனோம். எங்க கோரிக்கைக்காக போல, பல்கலைக்கழகத்துல நடக்க ஊழலை தடுத்து நிறுத்துங்கன்னு போனோம். அப்பெல்லாம் இந்த பல்கலைக்கழகத்தை ஆட்சி செய்தவர்கள் இன்னைக்கு இருக்கிற திராவிட பாரம்பரியத்துல வந்து அதிமுக அரசுகளும் திமுக அரசுகளும் மாறி மாறி இருந்தாங்க. அப்ப எல்லாமே உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் உயர்கல்வித்துறை செயலாளர் அவர்கள் தான் அதுல பொறுப்புல இருந்தாங்க. பைனான்ஸ் கமிட்டியில இருந்திருக்காங்க, சிண்டிகேட்ல இருந்திருக்காங்க, உயர் பொறுப்புகள் இருந்தாங்க. அப்ப எல்லாம் நாங்க கேட்ட கேள்விகளை எங்களெல்லாம் சிறையில பிடிச்சி தந்தாங்களே, அப்ப இதை சரி பண்ண முயற்சி எடுத்தாங்கன்னா இவ்வளவு தவறுகள் நடந்திருக்காரு. அந்த தவறுகளை எல்லாம் சரி பண்ணுங்கன்னு நாங்க அரசு எடுத்துக்கிட்டோம். இன்னைக்கு நாங்க பாதிச்சு போய் நிக்கிறோம். ஏங்க, இந்த பல்கலைக்கழகம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக போராடின நாங்கள் தெருவுல நிக்கிற என்ன நியாயம்? இந்த ஆசிரியர்கள் என்ன பாவம் பண்ணோம் நாங்க? இந்த பல்கலைக்கழகத்துல நல்லா இருக்கணும், இந்த பல்கலைக்கழகத்தை வளர்த்தெடுக்கணும்னு போராடிட்டு இன்னைக்கு அடிப்படை உரிமைகளும் சலுகைகளும் கிடைக்காமல் நாங்கள் கஷ்டப்படுவது என்பது மிகப்பெரிய வேதனை. எனவே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தாயுள்ளத்தோடு எங்கள் பிரச்சனைகளை தலையிட்டு இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை காண்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இந்த வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தில் எங்களுடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பேசுவதாக இருக்கிறார்கள். எங்களுக்கு விரைவில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இதை நல்ல சுமூகமாக ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய மனமார்ந்த கோரிக்கையாக இருக்கிறது. அது நடக்கும் என்று நம்புகிறோம்.